நண்பர்களே வணக்கம். இன்றைய செய்திகள், ஒரு விசித்திரமான செய்தி ஒன்று பார்த்தேன். பீகார் முதலமைச்சர் நிதீஷ் குமார் அவர் வந்து கூட்டணி அரசாங்கம் வச்சிருக்காரு. பீஜேபி மற்றும் அவங்களுடைய ஜனதாதள் யுனைடெட் ஜேடியு அப்படிங்கிற கட்சி, அதனுடைய கூட்டணி ஆட்சியில் அவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் ஏற்கனவே அங்கேயும் இங்கேயும் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அவர் இப்போ சமீபத்தில் ஒரு பேசும்போது, மேடையில் பேசும்போது, சாலை மேம்பாட்டு பணிகளை சீக்கிரமாக நீங்கள் முடிக்கணும், உங்களுக்கு வேணும், நீங்கள் தேவைப்பட்டால் உங்கள் காலில் நாள் விடுறேன் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள்கிட்ட மைக்கில் பேசும்போது பேசினாங்க. என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது. முதலமைச்சர் அந்த மாநிலத்தினுடைய தலைமை ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர், அவர் வந்து காலில் விழுந்து தான் அவங்க வேலையை நடத்தணும்னா என்ன லட்சணத்தில் அவர் இருக்கிறார்? அது ட்ராமானாலுமே அபத்தமாக இருக்குது. அதுதான் நல்லமானா அவர் வந்து சிஎம்மாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். யார் செய்யல, திட்டமிட்டபடி சரியாக செய்யலை, அதுக்கு சரியான காரணம் இல்லை அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணலாம் அந்த அதிகாரிகளை. நல்ல திறமையான அதிகாரிகளை நியமித்து பணியை சீக்கிரம் முடிக்கலாம். இவர் எதுக்கு போய் காலில் விழுந்துக்கிட்டு பேசணும்? ரொம்ப பைத்தியகாரத்தனமான வாதமாக இருக்குது, விசித்திரமாகவும் இருக்குது. அதாவது இந்த மாதிரியெல்லாம் ட்ராமா போடுறதுனால அவர் மக்கள் அவரை பெருமையாக நினைப்பாங்கன்னு நினச்சா அவர் முதலமைச்சர் தகுதி இல்லைன்னு தான் நினைப்பாங்க. அதிகாரம், மக்கள் கொடுத்த அதிகாரம், அதிகாரிகளை வேலை வாங்குவதற்கு முதலமைச்சருக்கு தெரிந்திருக்க வேண்டும். சரி, செல்வ பெருந்தகை, நம்ம ஏற்கனவே அவரை பற்றி போன வீடியோவில் கொஞ்சம் பேசியிருந்தோம். அவர் நான் வழக்கு போட்டால் நீ வெளியே வர முடியாது, உனக்கு முன்ஜாமீன் கூட கிடைக்காது. அவர் மறைமுகமாக வந்து பிசிஆரை வந்து தவறுதலாக ப பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறாரோ அந்த மாதிரி நான் பேசியிருந்தேன். அதே ஹெச் ராஜாவும் இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி அவர் பேசுகிறாரு அப்படின்னாரு. அவர் நேரடியாக அதை சொல்லலை. ஆனால் அவர் சொன்ன வாதம் வந்து பொதுவாக முன்ஜாமீனே கிடைக்காத அளவுக்கு உள்ள குற்றச்சாட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா அவதூறு வழக்கில் கிடையாது. அது வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட் சொல்லி இந்த பட்டியலின மக்கள் அவர்களை இழிவுபடுத்தி யாரும் பேசக்கூடாது. அவர்கள் நம்மில் மேன்மையானவர்கள் என்று நாம் நினைப்பதே நல்லது. நம்மில் குறைந்தவர்கள் அல்ல யாரும், எந்த மக்களும் அப்படிங்கிற எண்ணம் இரு இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அவங்கள இழிவுபடுத்தக்கூடாதுங்கிறத அந்த சட்டம் கொண்டு வந்தது. ஆனால் இவர் ரவுடி லிஸ்டில் இருந்தாருன்னு சொல்கிறது வந்து அவருடைய ஜாதிய ரீதியாக அவரை ப பேசுகிறாங்கன்னு சொல்கிறதுலாம் வந்து மட்டமான வாதம். அவர் இல்லைன்னு சொல்லி வேகமாக துள்ளினார்.
அண்ணாமலை ஒரு லிஸ்டே போட்டு கொடுத்தாரு. கடைசியில் குண்டா சட்டத்திலையும் கொஞ்ச நாள் உள்ள வச்சுருந்தாங்கன்னு சொல்லி. சரி, இப்போ வந்து டோன் மாறிடுச்சு. என்ன நினைச்சாரு தெரியல. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மீது தொடுத்த விமர்சனங்களால் காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்றுள்ளது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இவரை இவருடைய இவர் ரவுடி லிஸ்ட்ல இருந்தாருன்னு சொன்னதுனால அவர் கட்சி வலுவடைஞ்சிருச்சுங்கிறார். எங்க இருந்து எதை வச்சு சொன்னார்னு தெரியல. ஏன்னா அண்ணாமலை உருவ எரிக்கணும்னு சொல்லும்போது ஒரு மூணு நாலு இடத்துல மட்டும்தான் பண்ணாங்க, பிசுபிசுத்து போச்சுங்கிற மாதிரி செய்தி வந்தது. ஆனால் இப்போ பிறகு மறுபடியும் மீட்டிங் போட்டு எல்லாரும் அண்ணாமலை உருவ எரிச்சாகணுங்கிற மாதிரி காங்கிரஸ் கூட்டம் கூட்டத்தில் பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தது. ஆனால் இவர் வந்து அண்ணாமலை தொடுத்த விமர்சனங்களால் காங்கிரஸ் கட்சி வலுப்பெறுதுங்கிறாரு. ஆச்சரியமான விஷயந்தான். என்ன வலுவோ அவர் தான் அதை சொல்லணும். காங்கிரஸ் இருக்கிற நிலைமையில இப்படியா அவர் சொல்லி ஆறுதல் படுத்திக்க வேண்டியது, அவர் என்ன பண்ணுறது? நம்ம செய்தி எடுத்தாலே இந்த டாஸ்மாக் விஷயம் வராமல் இருக்காது போல தெரியுது. அமைச்சர் முத்துசாமி பேசியதாக டாஸ்மாக் கடைகளை குறைப்பதில் நடைமுறை சிக்கல் உள்ளது, குடிப்பழக்கம் உள்ளவர்களை படிப்படியாக குறைக்க வேண்டும். இவங்க தெருவுக்கு தெரு ஊருக்கு ஊரு கடை திறந்து வைப்பாங்க, மதுக்கடையை அடைச்சிருவோம், மதுவில கொண்டு வந்துருவோம்னு சொல்லி ஓட்டு கேட்கல சொல்லுவாங்க. முடிஞ்ச பிறகு அரசாங்க வருமானம், மக்களை திரு மக்கள் வந்து கள்ளச்சாராயத்துக்கு போயிடும், ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி இது தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அரசாங்க வருமானம் மட்டும் கவனம் கிடையாது. அரசாங்க வருமானத்துக்காக குடிமக்கள் கெட்டு குட்டிச்சோறாக வேண்டும் என்று நினைத்தால் அது என்ன அரசாங்கம்? அது அது வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். ஆனால் இதை தயாரித்து கொடுப்பவர்கள் கட்சிக்காரர்கள், அதில் வந்து கோடிக்கணக்கில் வருமானம் பார்க்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அது போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இது தொடர்கிறது என்ப என்ற சந்தேகம் நியாயமான சந்தேகம். இந்த அரசாங்கத்தில் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது என்பது என் கருத்து. இதை விட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளுக்கடை திறப்பது குறித்து எதுவும் சொல்ல முடியாது இப்போது, இது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும். கள்ளுக்கடையோ சாராய கடையோ என்னை பொறுத்தளவுக்கு மது மதுதான். பட் கள்ளு பற்றி சொல்லும்போது சில சில பேர் வந்து அது இயற்கையாக உருவாகிறது, பனை ம மரத்தில் இருந்து தென்னை மரத்துல இருந்து ரெண்டுலேருந்து அதில் வந்து உடல் பாதிப்பு அதிகம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பற்றி எனக்கு தெரியாது. இருந்தாலும் அது அந்த காலத்துல வந்து மக்கள் வந்து கல் குடிச்சு வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி பேசுறதுனால அவர் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ கல்லு கடையை நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டேன்னு அப்படி ஒரு வாதத்திற்காக. என்னை பொறுத்தளவுக்கு மது என்பது கல்லோ சாராயமோ எதுவோ எல்லாமே வந்து தீங்கு ஏற்படுத்தக்கூடியது. சரி, மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்லி கல்லு பற்றி சொல்கிறாங்கன்னா கூட அதெல்லாம் திறந்து வைக்கணுங்கிற மாதிரி வாதத்துக்கு நான் வரல.
ஆனால் இவர் வந்து கள்ளுக்கடை திறக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு என்னுடைய நான் என்ன காரணம் சொல்றேன்னா, இவங்களுடைய மதுபான வருமானம் வந்து போயிடும், மதுபான உற்பத்தி வருமானம், இந்த கட்சிக்காரங்களுடைய வருமானம் போயிடும். அதனால இதெல்லாம் அவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்க்கறதுல நியாயமே இல்லை. நம் கருத்து, மதுக்கடையே கூடாது, அரசாங்கம் நடத்துவது மிகவும் இழிவானது, ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. ஆனால் இந்த அரசாங்கம் நல்ல மக்களுக்கு நல்லதை செய்ய போகிறது இல்லை. இன்னொரு விசித்திரமான செய்தி ஒன்று பார்த்தேன். அதாவது தினமணியில் வந்திருந்தது. தினமணியில் அவர் இவர் நம்ம சிஎம் என்ன பேசியிருக்கிறாருன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது மகளிர் உரிமை தொகை அதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கிறாரு. பாராபட்சமற்ற செயல்பாடுங்கிற தலைப்பில் தினமணியில் வந்திருக்க செய்தியை படிக்கிறேன். வாக்களித்தவர்கள் வாக்களிக்க மறந்தவர்கள் என்ற எந்த வேறுபாடும் காணாமல் அனைத்து மக்களுக்குமான அரசாக தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது. ஆனால் இதே பெருந்தன்மையை மற்றவர்களிடம் காண முடியவில்லை. தேர்தலில் தேர்தல்களில் தமிழகத்தில் தொடர் தோல்வி படுதோல்வி அடைந்த பிறகும் அதிலிருந்து மத்திய அரசு இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க ஓட்டு போட மறந்தவங்கன்னு சொல்கிறாரா, ஓட்டு போடாதவங்கன்னு சொல்கிறாரா, ஏதோ ஒன்று. ஓட்டு போடாதவங்க, மறந்தவங்கன்னா என்ன, போடாதவங்க, எதிர்த்து போட்டவங்களே அதை எடுத்துக்கலாம், அவங்க போடாதவங்க எடுத்துக்கலாம். சரி, அவங்களுக்கு ஓட்டு போடாதவங்களும் மறந்தவங்களே ஒரு குறிப்பாக வச்சுக்கணும். அவர்களுக்கும் வேறுபாடு காணாமல் அனைத்து மக்களுக்குமான அரசாங்கம், அதுதானே கடமை. அரசாங்கம் வந்து எல்லா மக்களுக்கும் உண்டானதே. எங்களுக்கு ஓட்டு போட மட்டும் பார்ப்போம்னு எப்படி சொல்ல முடியும்? அதை எப்படி ஒரு பெருந்தன்மையில கொண்டு வர்றாரு? நியாயமா நடக்கிறது அதுதானே. நியாயமா நார்மலா நடக்கிறதையே அவருக்கு அவருக்கு பெருந்தன்மையா தெரிகிற அளவுக்கு தான் அவங்க எண்ண ஓட்டம் இருக்குது. தன்னை எதிர்த்து போட்டவங்க செய்யக்கூடாதுங்கிறதே ஜனநாயகத்துல ஏற்றுக்கொள்ள முடியாத மிகவும் ஒரு தரம் குறைந்த எண்ணங்களாகும். அவர் வந்து நாங்கள் பெருந்தன்மையா இருக்கிறோங்கிறாரு. இது பெருந்தன்மைன்னு சொல்றதே வந்து ஒரு நேர்மையான ஆட்சிக்கு, நல்ல ஆட்சிக்கு அழகு அல்லையே. திராவிட மாடலில் இதுதான் பெருந்து பெருந்தன்மையாக இருக்கிறது தான் திராவிட, அதாவது ஓட்டு போடாதவங்களுக்கும் நாங்கள் பார்த்துக்கிடுறோம் அப்படின்னு சொல்றது வந்து இவங்க திராவிட மாடல் ஆட்சி போல என்ன செய்யறது? அதனால.